Hi friends, welcome to my channel. எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி idly Dosa டிஃபன் ரெடி பண்ணிவிட்டு என்ன சட்னி செய்யலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் ரெண்டே ரெண்டு இன்க்ரீடியன்ட் வீட்டில் இருந்தால் போதும், சட்டுன்னு ஒரு நிமிஷத்தில் சட்னி ரெடி பண்ணிடலாம். அதுக்கு வத்த மிளகாய் ஒரு இருபது நம்பர், சின்ன பூண்டாக இருந்தால் ஒரு இருபது பல், பெரிய பூண்டாக இருந்தால் ஒரு பத்து பதினஞ்சு பல் எடுத்துட்டு மிக்சியில் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி சாஃப்டாக கிரைண்ட் பண்ணி எடுத்துட்டு உப்பையும் கலந்து கிரைண்ட் பண்ணி எடுத்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். தாளிப்புக்கு ஒரு குழிக்கரண்டிக்கு ஒரு கரண்டி, இதுக்கு கொஞ்சம் உண்டனை எண்ணெய் சேர்க்கணும். சேர்த்து தாளிப்புக்கு கடுகு, கருவேப்பிலை, அவ்வளோதான். நல்லா தாளித்து கருவேப்பிலையை பொரிஞ்சதையும் அதில் ஊற்றி அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சிடணும். அப்போ தான் அந்த சட்னியில் அதோட அந்த தாளிப்போட மணம் இறங்கும். சாப்பிட்டு பார்த்தா அப்படி இருக்கும். எல்லோரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். யார் யாரெல்லாம் இந்த சட்னி ட்ரை பண்ணியிருக்கீங்க, இல்லை ட்ரை பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சாப்பிட சாப்பிட idly கொண்டா கொண்டா கொண்டான்னு சொல்லி உங்களை அவ்வளோ இழுக்கும் இந்த சட்னி. எல்லாருமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.